வணக்கம், welcome to magizh foods. ஆரோக்கியமான ஜூஸ் வரிசையில் இன்றைக்கி என்ன ஜூஸ் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாதுளை தர்பூசணி ஜூஸ் தாங்க. இது ரெண்டுமே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய பழம் அப்படின்னா இது ரெண்டுக்குமே பொருந்தும். இப்போ குழந்தைகளுக்கு தர்பூசணி ஜூஸ் தனியாக குடிக்கும்போது அந்த ஃப்ளேவர் ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதுளையும் தர்பூசணி ஒரு கொஞ்சம் புதினா ஒரு 2 ஏல அரிசி போட்டு கொடுக்கும்போது அந்த ஸ்மெல் பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு போட்டு கொடுத்து பாருங்கள், அருமையாக குடிப்பாங்க. கோடை காலத்துக்கு சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான ஜூஸ் இது. மாதுளையை உதுத்து வச்சுருக்கதை போட்டுக்கலாம். இது தர்பூசணியெல்லாம் விதை நீக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு போட்டுக்கலாம். ஒரு 10 புதினா இலை, ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு முழு ஏலக்காயாக இருந்தால் ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் ஏல அரிசி போடுறேன், ஒரு 2-3 போட்டால் போதுமானது. இப்போ தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மாதுளை முத்துக்கள் அரைகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இந்த சமயத்தில் உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா தேன் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்து இதிலேயே அரைச்சிக்கோங்க. நான் இப்போ இனிப்பு சுவைக்காக தேன் சேர்க்க போகிறேன். பார்த்தோம்னா நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு. இந்த இடத்துல உங்களுக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஜூஸை நல்லா வடிகட்டிடலாம். அருமையான மாதுளை தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் சில்லுன்னு வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு பரிமாறிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜூஸை செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கும் சொல்லுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.